அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி ஒரு தலைப்பு தலைப்பில் அல்ஹம்துலில்லாஹ் குர்ஆனை பற்றி தான் அல்ஹம்துலில்லாஹ் ஓதுறேன். இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. நன்மையை அதிகப்படுத்தி கொள்ள அல்ஹம்துலில்லாஹ் குர்ஆன் வசனம் கேளுங்க. இது கேட்டிங்கன்னா உங்களுக்கும் நன்மை, அல்ஹம்துலில்லாஹ் எனக்கும் நன்மை. வசனம் வந்து பத்தொம்போதாவது அத்தியாயம் மரியம் தான் அல்ஹம்துலில்லாஹ் ஓதிட்டுருக்கேன். வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதான் உங்களுக்கு நன்மையை அதிகப்படுத்துவா ஷேர் பண்ணுறது மூலியமாக. அல்ஹம்துலில்லாஹ் அதை கேட்டு அவங்க செயல்பட்டால் இன்னமும் நன்மை கிடைக்கும். வசனம் அறுபத்தி ஒன்று அதோட முடிச்சிருக்கேன். இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. அவை நிலையான சொர்க்க சோலைகள். அளவற்ற அருளாளன் அதை தனது அடியார்களுக்கு வாக்களித்து மறைவாக வைத்துள்ளான். அவனது வாக்கு நிறைவேற்றப்படும். அந்த நல்ல அடியார்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வாக்கா நமக்கு அந்த சொர்க்கம் கிடைக்கும்னு அல்லாஹ் வாக்கு கொடுத்துருக்காங்க. அதனால அந்த சொர்க்கம் நமக்கு நல்லோர்களுக்கு நல்ல அடியார்களுக்கு கிடைக்கும். அவனது வாக்கு நிறைவேற்றப்படும். அல்லாஹ் அந்த வாக்கை நிறைவேற்றுவான். அங்கே சலாம் என்பதை தவிர எந்த வீணானதையும் அவர்கள் செவியு செவியுற மாட்டார்கள். அங்கே காலையிலும் மாலையிலும் அவர்களுக்குரிய உணவு உள்ளன. மாஷா அல்லாஹ். இம்மையில எப்படி நம்ம காலை மாலைன்னு சாப்பிட்றோமோ அதே மாதிரியே சொர்க்கத்துலேயும் அல்லாஹ் நமக்கு உணவாக கொடுக்குறான்னா அல்ஹம்துலில்லாஹ். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்க இம்மையில நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டாதான் மறுமையில அல்லாஹ் சொர்க்கத்துல நல்ல அடியாராக நம்மளால இருக்க முடியும். இம்மையிலையும் சோதனையை நம்ம தாங்கிக்கிட்டு அந்த சோதனையை கடந்து அல்லாவுக்காகவே நம்ம வாழ்ந்தோம்னா மறுமையில அல்லாஹ் நல்ல இடத்துல நம்மள தங்க வைப்பான். அல்ஹம்துலில்லாஹ். நமது அடியார்களின் நம்மை அஞ்சுவோரை இந்த சொர்க்கத்துக்கு வாரிசுகளாக்குவோம். மாஷா அல்லாஹ். அல்லாவை பார்த்து பயப்படுறதில்ல. அல்லாஹ் தப்பு பண்ண தப்பு பண்றவங்களுக்கு தான் அல்லாஹ் தண்டனை கொடுப்பான். அல்லாஹ் மிகவும் அன்பாளன். இரையச்சம்னா என்ன? எந்த ஒரு யாருக்காவது எந்த கெடுதல் பண்ண போனாலும் அந்த ஒரு விஷயத்தை தப்பான விபச்சாரத்தின் பக்கம் கால்கள் நடந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோமே, அல்லாஹ் சொன்ன விஷயத்த செய்ய அல்லாஹ் இந்த இந்த விஷயத்துல விபச்சாரத்தை தடுத்திருக்கான். அந்த தடுத்த விஷயத்த நம்ம செய்கிறோமே, அல்லாஹ் நம்மளை பார்க்குறானே, அல்லாஹ் நமக்கு தண்டனையை கொடுப்பான் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் இரையச்சம். அதனால அல்லாவை இரையச்சம் கொள்றவர்களுக்கு தான் அல்லாஹ் சொர்க்கத்தை வாஜிபாக்கி வைப்பான். உண்மையிலேயே அல்லாஹு அல்லாவை மறுத்தவர்களுக்கு தான் அல்லாஹ் தண்டனை கொடுப்பானே வழிய, அல்லாவை நினச்சி அந்த அல்லாஹ் மேலே பயத்தோட எந்த தப்பு பண்ணாலும் அல்லாஹ் நம்மளை தண்டிப்பான்ற இரையச்சம் இருந்து அந்த தப்பா செய்யாமல் அவங்க தவிர்த்துட்டாங்கன்னா அல்லாஹ் அந்த அல்லாஹ் மேலே இரையச்சம்னா இதுதான். அதுக்காக அல்லாவை பார்த்து நம்ம பயப்படணுன்ற இது கிடையாது. அல்லாஹ் மிக அன்பாளன்.
நம்ம எல்லாரையும் விட, நம்ம அம்மாவை விட, நம்ம ஃப்ரெண்டை விட, எல்லாமே எல்லாரையும் விட மிக அன்பாளன் அவன் தான். ஏன்னா நமக்கு நம்மளுடைய உறவுகளும் ஒரு சில நேரம் தான் நம்மளை ஒரு பத்து நாள் ஒரு வீட்டில் போய் தங்குனா பதினோராவது நாள் அவங்க மூஞ்ச காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ஒரு தாயும் சரி தந்தையும் சரி, அந்த கல்யாணம் பண்ணிட்டாக்கா அம்மா வீட்டில் போய் மக தங்க முடியாது. அதே மாதிரி மக வீட்டில் அம்மாவும் தங்க விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் எந்த ஒரு உறவாக இருந்தாலும் ஒரு அளவோடு தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற நிலமையில அல்லாஹ் நமக்காகவே இந்த இம்மையை படைச்சி இந்த இம்மையில் நம்மளை இவ்வளோ நாள் சந்தோஷமாக நம்மளை இருக்க வச்சிருக்கான்னா நம்மளுடைய இறைவன் தான் எல்லாரையும் விட அன்பாளன். அவன் நமக்கு நான் நம்மளுக்கு என்ன வேணுமோ, என்ன செய்யணுமோ, எப்படி எப்படி நம்ம தூங்கணும், நம்மளை பகலில் விழிக்க வைக்கிறான், இரவுல தூங்க வைக்கிறான். மூணு வேளை அல்ஹம்துலில்லாஹ் சாப்பாடு நமக்கு கிடச்சி அல்லாவை நினச்சி அமைதியாக இருக்கிற மனிதர்களுக்கு அல்லாஹ் நாடுனா நல்லதும் செய்வான், நாடுனா சோதிக்கவும் செய்வான். அதனால் சோதனை செய்கிறதுனால ம மக்கள் வந்து அல்லாஹ் மேலே ஏ நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடாது. அதனால் அந்த மாதிரி நம்பிக்கை இழந்துட்டீங்கன்னா அல்லாவை நினைக்காத நினைக்காத மாதிரி தான் ஆயிடும். புரியுதா மக்களே? அல்லாஹ் சோதனை ஒரு சோதனையை நமக்கு கொடுத்தான்னா அந்த சோதனைக்குரிய சிறப்பான ஒரு விஷயத்த, நல்ல விஷயத்த நமக்கு தயார் பண்ணி வச்சிருக்கான்னு நினைங்க எப்பவுமே. அப்போதான் அந்த சோதனையை கடந்து போக முடியும். அல்லாஹ் ஒருத்தவங்களை வலிக்க அது சோதி சோதிச்சுக்கிட்டே இருந்தான்னா அவங்க அல்லாஹ் இடத்துல எந்த நிலமையில இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அல்லாவுக்கு இணை வச்சுட்டு அல்லாவை மறந்து அல்லாவுக்கு எதிரான ஒரு வேலையை செஞ்சா அல்லாஹ் அவங்கள சோதிச்சுக்கிட்டு தான் இருப்பான். அல்லாவை மறுத்த கூட்டத்திற்கும் அல்லாஹு செல்வ செழிப்பை கொடுப்பான். நல்லா சந்தோஷமா இம்மையில இருப்பாங்க, நல்லா வாழ்க்கைய வாழ்வாங்க. அது இம்மைக்கு மட்டும்தான், மறுமைக்கு கிடையாது. அல்லாவை மறந்தவர்களுக்கும் அல்லாவை மறுத்தவர்களுக்கும் அல்லாஹ் நல்லதுதான் செய்வான். ஆனால் அந்த சந்தோஷமெல்லாம் இம்மைக்கு மட்டும்தான். மரணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு அல்லாஹ் அதுக்கேற்ற கூலியை இம்மையில க அல்லாவை நிராகரித்த கூட்டத்திற்கு மறுமையில நரகத்தை அல்லாஹ் தயார் பண்ணி வச்சிருக்கான். அதனால இம்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் நம்ம செல்வ செழிப்பாக இருக்கணும்னு சில மனிதர்கள் நினச்சா அல்லாஹ் தாராளமாக கொடுத்துருவான். ஆனால் மறுமையில நம்மளை கைவிட்டுருவான். இம்மைக்கும் நம்ம துவா கேட்கணும், அதே மாதிரி மறுமைக்கும் நமக்கு துவா கேட்கணும். அல்லாஹ் நாடினவங்களுக்கு இம்மையிலையும் கொடுப்பான், மறுமையிலையும் கொடுப்பான். அதே மாதிரி அல்லாஹ் நாடினவங்களுக்கு இம்மையிலையும் அல்லாஹ் கஷ்டப்படுத்துவான், மறுமையில நம்மள சொர்க்க சோலையில அந்த இடத்துல உயர்ந்த இடத்துல தங்க வைக்கிறதுக்காக இம்மையில நம்மளை கொஞ்சம் கஷ்டப்படுத்துவான். அந்த சோதனையை நம்ம கடந்து போயிட்டோம்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம தான் வெற்றி வெற்றியாளன். அப்படிங்கிறப்ப உழைச்சி சம்பாதிச்ச காசு எப்படி நமக்கு அந்த காசில் நம்ம சாப்பிட்றதும் கொள்றதும் எவ்வளோ மனசு அமைதியாக இருக்குது. அந்த மாதிரி தான் இம்மையில் கொஞ்சம் கஷ்டப்பட்டாதான் மறுமையில் நம்ம அந்த சொர்க்க இடத்துல சோலையில் சந்தோஷமாக நிம்மதியாக காலையிலையும் மாலையிலையும் சாப்பாடு சாப்பிட்டு இறைவனை பார்த்த மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் அந்த பாக்கியத்தை நம்ம பெற முடியும். நம்ம இறைவனை பார்க்கணும்னு எந்த மனிதருக்கும் ஆசை இல்லையா? இம்மையில் இறைவன் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான், அவன் ஆட்சியாளன். ஆனால் நம்மளால் பார்க்க முடியல. அதுதான் அல்லாஹ் நமக்கு வச்ச ட்விஸ்ட்டு. இம்மையில் என்ன நீ பார்க்கணுமா, மறுமையில தான் அந்த மாதிரி இறைவன் வந்து காட்சி கொடுப்பான். என்ன நீ பார்க்கணும்னா இம்மையில நீ கஷ்டப்படணும். அந்த சொர்க்கத்துல தான் அல்லாஹ் அந்த அந்த காட்சியையும் காட்டுவான், அவனோட அந்த அவனோட உருவத்தை. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிலா வந்து எப்படி நம்ம எந்தவித இடிபாடுமே இல்லாமல் பார்க்குறோமோ அதே மாதிரி நம்ம இறைவனையும் ம மறுமையில் சொர்க்கத்தில் அல்லாஹ் அந்த அடியானை பார்க்க வைப்பான். அந்த மாதிரி ஒரு நிலைமையில அல்ஹம்துலில்லாஹ் நீங்களும் நானும் இருக்கணும்னு அல்லாட்ட துவா செய்து இன்ஷா அந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் பரவாயில்ல, மாஷா அல்லாஹ் எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் சப்ஸ்கிரைபர் மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேலே வந்துட்டீங்க. அதில் ஒரு ஆயிரம் பேராவது மாஷா அல்லாஹ் தினமும் பாருங்கள். ஒரு ஒரு ரெண்டு பேர் திருந்தி நேர்வழிக்கு வந்தால் அதுவே எனக்கு மிகப்பெரிய சப்ஸ்கிரைபர் தான். அதனால் முடிஞ்ச அளவு வீடியோவை லைக் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கு யூடியூப் வந்து அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருக்கும் ரெஃபரன் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் போய் காட்டுது தான். சில மக்கள் பார்க்கல, சில மக்கள் இதுங்கள. அதனால் லைக் பண்ணுறதுனால சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால இதனால தான் யூடியூப் காட்டும், இதனால தான் லைக் பண்ணால் தான் போவோம் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. யூடியூப் எல்லா இடத்துக்கும் காட்டுது. வீடியோ போட்ட அடுத்த செகண்ட் செகண்டே உலகம் ஃபுல்லாக காட்டுது. அந்த மக்கள் தான் பார்க்க மாட்டேங்கிறாங்க. வியூஸு மேலே தான் பிரச்சனையே வழியே யூடியூப் மேலே எந்த பிரச்சனையும் இல்லை. இதுக்கு தான் ஆயிரத்தெட்டு செட்டிங் ஆன் பண்ணுங்கள், இது பண்ணுங்கள், அது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. யூடியூப் சொன்ன ரூல்ஸ் படி நம்ம வீடியோ போட்டாலே எல்லாமே கொண்டு போய் காட்டும். வியூஸ் மேலே தான் தப்பே வழிய யூடியூப் மேலே இல்லை. வியூஸ் எல்லாம் என்ன ஆட்டம் பாட்டம் கூத்து கேலி கிண்டல் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு தான் அதிகமாக அடிக்ட் ஆகி அந்த விஷயத்தை தான் பார்க்குறாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது சொல்லணும். அதுவும் முஸ்லீம்லேயே சில பேர் முஸ்லீமை மறுத்த மறுத்த மாதிரி தான் இருக்காங்க. அதில் பாதி பேர் பார்த்தா கூட அல்ஹம்துலில்லாஹ் நேர்வழி பெறணும்னு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நாடுனா பார்க்க வைப்பான். அந்த மாதிரி முஸ்லீம் இதுங்க ம இடத்துல இருக்கிறவங்களே கேலி கிண்டல் கூத்து இந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது அல்லாஹ் எப்படி ஒரு நல்ல விஷயத்த கேட்க வைப்பான்? முடியாது. அதுவும் மாற்று மதத்தவர்கள் சுத்தமாக அதை பார்க்கறதே இல்லை. ஏன்னா இது உங்களுக்கு, இது உங்கள் உங்கள் மதத்தில் உள்ளவங்க பார்க்கட்டும், நாங்கள் ஏன் பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் இது உங்களுக்கு தான், மாற்று மதத்தவர்களுக்கு தான். இதை நான் மெயினாக இந்த வீடியோவை போட்டேன்.
முஸ்லீம்லையும் முஸ்லீமாக இருந்துக்கிட்டு பித்தாத்தான ஒரு வேலையை செய்கிறவங்களுக்காகவும் போட்டேன். அதே மாதிரி இஸ்லாம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இஸ்லாத்தை பற்றி முழுமையாக இந்து மதத்தில் உள்ளவங்க அல்ஹம்துலில்லாஹ் தெரிஞ்சுக்கணுன்ட்டு தான் குரானில் என்ன இருக்குது, நம்மளுடைய இறைவன் உங்களுடைய இறைவனும் என்னுடைய இறைவனும் ஒருவன் தான், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் இந்த விஷயத்த உங்களுக்கு சொல்கிறதுக்கு தான் வந்தேன். மாற்று மதத்தில் இருந்தும் எவ்வளவோ பேர் முஸ்லீம் பக்கம் வந்திருக்காங்க. நேர்மையாக உண்மையை புரிஞ்சு அல்லாஹ் மேலே அச்சத்தோடு இருந்து நேர்மையாக வந்திருக்காங்க. நேர்வழி பெறணும்னு அல்லாஹ் நாடுனா எந்த இடத்துல இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நேர்வழி பெற வைப்பான். பணம், செல்வம், பகட்டு வாழ்க்கை, கோடீஸ்வர வாழ்க்கை இதெல்லாம் இருந்து அல்லாவை மறுத்த கூட்டமும் இருக்குது. அதனால் அந்த மாதிரி ஆட்களுக்கு, அல்லாவை நிராகரித்த கூட்டத்திற்கு அல்லாஹ் நேர்வழியை காட்டணும் நாடுனாதான் உண்டு, இல்லைன்னா கிடையாது. அப்படி அல்லாஹ் பகட்டான வாழ்க்கையை இம்மையிலேயே அல்லாவை மறுத்த கூட்டத்திற்கு கொடுத்தான்னா மறுமையில் அல்லாஹ் கை விட்டுருவான். இம்மையிலே நீ எல்லாத்தையும் அனுபவிச்சிரு, மறுமையில் உனக்கு நரகம்தான் அல்லாஹ் சொல்லிடுவான். அதனால் நமக்கு ஓரளவு அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு ஒரு செல்வமும் இதுவும் வந்துச்சுன்னா இறைவனை பற்றி யோசிக்க முயற்சி பண்ணுங்க. கஷ்ட காலத்தில் இறைவனை நினச்சி ஒரு பிரயோஜனமும் இல்லை. சந்தோஷமாக இருக்கும் பொழுதும் இறைவனை பற்றி நம்ம நினைக்கணும், இறைவனுக்கு நன்றி சொல்லணும். இறைவன்னா யாரு, நமக்கு ஏன் இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறான், நம்ம இறைவன் நமக்கு இருக்கா அப்படின்னு தோணணும். அதுக்காக தான் சந்தோஷமாக இருந்துட்டா போதும், பணம் சம்பாரிச்சிட்டா போதும், லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணிட்டா போதும், வாழ்க்கையை அப்படியே வாழ்ந்துட்டு சாகலாம் அப்படின்னு நினைக்கிற மனிதர்களுக்கு தான் மரணத்துக்கு அப்புறமும் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. இந்த வாழ்க்கையில் இப்படிலாம் நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா மறுமையில் உங்களுக்கு நரகம்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறானில் அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கை மாதிரி தான் இந்த திருக்குறானை நமக்கு எச்சரிக்கை புத்தகம் மாதிரி தான் இதை கொடுத்துருக்கான். அப்படி இருக்கும் பொழுது நான் உங்களுக்கு எச்சரிக்கை தான் பண்ண முடியும். நபிகள் நாயகமும் எச்சரிக்கை தான் பண்ணாங்க. அந்த எச்சரிக்கையை தான் ஏன் அந்த பொண்ணு எச்சரிக்கை பண்ணுது அப்படின்னு சொல்கிற விஷயத்த கேட்க கூட சில மனிதர்களுக்கு பொறுமை இருக்க மாட்டேங்குது. இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவு மாற்று மதத்தவர்களும் இந்த வீடியோவை கேட்க முயற்சி பண்ணுங்க. உடனே மதத்தை பரப்புறேன், மதவாதத்தை தூண்டுறேன் அப்படியெல்லாம் தயவு செய்து பேசிடாதீங்க. நீங்கள் நேர்வழி பெற்றால் நீங்கள் சொர்க்கத்துக்கு போவீங்க, நேர்வழி பெறலைன்னா நரகத்தில் போய் தண்டனையை அனுபவிப்பீங்க. அதுதான் சொல்ல முடியும். இதில் எந்த உள்நோக்கமும் முஸ்லீமுக்கு கிடையாது. நீங்கள் நேர்வழி பெறணும், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இறைவன் ஒருவன் தானே நீங்கள் நம்பணும், அவ்வளோதான். இறைவன் தான் நம்ம உலகத்தை படைச்சான், உங்களையும் படைச்சான், என்னையும் படைச்சான். அதை விட்டு குரங்குலேருந்து மனுஷன் வந்துச்சு அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இன்னமும் முன்னோர்கள் பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க. குரங்குலேருந்தெல்லாம் மனுஷன் வரல, குரங்கை படைச்சதே இறைவன் தான். நம்மலாம் விந்து துளியில தான் வந்தோம், ஆதாம் ஏவாள்.
ஆதாமும் அவருடைய மனைவியை மட்டும்தான் அல்லாஹ் முதுகுத்தண்டில் மனைவியை படைச்சான். மற்றபடி நம்ம எல்லாருமே விந்து துளியில தான் நம்மள அல்லாஹ் படைச்சிருக்கான். அப்படி இருக்கும் பொழுது இந்த குர குரங்குலேருந்து மனிதன் வந்தது, இந்த கற்கால வாழ்க்கை, இதெல்லாம் பாட புத்தகத்திலேயே கற்பனை கதையாக சொல்கிற விஷயத்த அப்படியே இப்போ வரைக்கும் மக்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போல்லாம் அடிப்படை கல்வி ஸ்கூலில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் இந்த மாதிரி ஒரு ரூல்ஸை போட்டு இந்த மாதிரி கத் கல்வியெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்களே வழியே ப்ரைவேட்லலாம் இப்படி ஒரு சட்டமே இல்லை. பிள்ளைங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் தெளிவாக கற்றுக் கொடுக்குறாங்க சயின்டிஃபிக்கலாக. அதனால் இன்ஷா அல்லாஹ் சயின்டிஃபிக்கலாக கற்றுக்கோங்க. ஆனால் சயின்ஸ் சயின்டிஃபிக்கலாக கற்றுக்கிட்டு நீங்கள் சயின்ஸை தப்பாக படிக்காதீங்க. அல்லாஹ் நம்மளை எதை எதன் மூலியமாக உருவாக்குனான்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தவங்க சொல்கிறத அப்படியே இந்த கற்கால மனிதர்கள் அந்த இதை கடந்து வந்தாங்கன்னா அதையே அப்படியே நம்பிட்டு இருக்காதீங்க. உண்மையிலே இறைவன் நம்மளை களிமண்ணால தான் படைச்சான். அதுவும் ஆதாம் நபியை அவங்க மனைவியையும் களிமண்ணால் படைச்சி அல்லாவுடைய உயிரை கொண்டு ஊதுனதும் அவங்களுக்கு உயிர் வந்துச்சு. அதுலேருந்து தான் நம்ம பல்க பெருக செய்த மக்கள் தான் நம்ம எல்லாருமே. அதனால் களிமண்ணால் படைத்த நம்மளை ஒரு குரங்கிலிருந்து படைத்தான்னு சொல்கிறதே வேடிக்கையாக இருக்குது. அல்லாஹ் நம்ம குரானில் தெளிவாக சொல்லியிருக்கான். அதனால் உண்மை நிலவரத்தை புரிஞ்சு மற்ற மனிதர்கள் சொன்னாலும் அது எதை எப்படி சொல்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்கன்னு சிந்திச்சு செயல்படுங்க. ஓ அக்கி ஓ அப்படியா, நம்ம குரங்குலேருந்து தான் வந்தோமா அப்படின்னு சொல்கிறத உடனே கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. நாங்கள் இப்போ குரானில் அல்லாஹ் சொன்ன விஷயத்தை நம்ம சொல்கிறோம், நீங்கள் தீர ஆ ஆராய்ங்க, விசாரிங்க. நல்லா ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கான். அதனால் விசாரித்து நீங்கள் உண்மை நிலவரம் முடிஞ்சு வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நல்லா உங்கள் நேர்வழிப்படுத்தினா நீங்களே வருவீங்க. நான் கூப்பிட்டும் சரி கூப்பிடாமலும் சரி, நல்லா நேர்வழிப்படுத்தணும்னு நாடுனாதான். இல்லாட்டி எவ்வளவோ கடையாக கடந்து கத்துனாலும் பயனில்லை. அதனால் இது உங்கள் மதம் எங்கள் மதம், இது உங்களுக்காக தான் சொல்கிறாங்க, எங்களுக்காக சொல்லலன்னு தயவு செய்து கேட்காம எல்லாமே என் மதமும் சம்மதமும்னு சொல்லிக்கிட்டு வாய் அளவில் தெரிகிற மக்கள் என் மதம் சொல்கிறத அல்ஹம்துலில்லாஹ் கேளுங்களேன். நேர்வழி பெறணும்னா அல்லா நாடுனா கண்டிப்பாக நீங்களும் பெறுவீங்க. புரியுதா மக்களே? அவங்களும் சேர்ந்து பார்த்தாங்கன்னா இந்நேரம் வியூஸு இன்னும் அதிகமாக வரும். அதான் அல்லாஹ் என்ன நாடி இருக்கானோ அதுதான் நடக்கும் அல்ஹம்துலில்லாஹ். இருந்தாலும் உங்களுக்கு புரிய வைக்கிற அளவுக்கு புரிய வைக்க முடியுன்ற நம்பிக்கையில தான் அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இந்த பணியை தொடர்ந்து செய்வேன். என் அல்லாஹ் எனக்கு அதுக்கேற்ற தெம்பும் தைரியத்தை எனக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.